தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை சிவசக்தி ஜோதிடர். பெண்களுக்கு கன்னத்தில் மச்சம் இருந்தால், பெண்களுக்கு கன்னத்தில் மச்சம் இருந்தால் என்ன பலன்? பொதுவாக பெண்களுக்கு கன்னத்தில் மச்சம் இருந்தால் போராடி தான் அவர்களை வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. அந்த போராட்ட நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொரு காரியத்திலுமே வெற்றி பெற முடியும். எடுத்த காரியத்திலும் முதலில் தடை ஏற்படும். இருப்பினும் வெற்றியே இவர்களுக்கு உண்டாகும். தனிமையில் அதிகம் விரும்புவார்கள். தான் உதவி செய்வதை விரும்பி விளம்பரப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். பெண்களுக்கு இடது தோளில் மச்சம் இருந்தால் வசதியான வாழ்க்கை அமையும். பெண்களுக்கு இடது தோளில் மச்சம் இருந்தால் வசதியான ஒரு வாழ்க்கை அமையும். ஆசைப்பட்ட பொருட்கள் உடனுக்குடன் வாங்கி மகிழும் வாய்ப்பும் உண்டு இவர்களுக்கு. கணவரிடம் பாசம் அதிகமாக வைத்திருப்பார்கள். அதே நேரத்தில் கணவரிடம் கெட்ட பழக்கங்கள் இருந்தாலும் அதை பொறுமையாக செயல்பட்டு மாற்ற முயற்சிப்பார்கள். குடும்ப நிர்வாகம் சிறப்பாக செய்வதால் இப்படிப்பட்ட பெண்கள் மணமகளாக அடைய பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அதனால் கன்னத்தில் மச்சம், முகத்தில் மச்சம் இருப்பவர்களுக்கு பெண்கள் அதிர்ஷ்டசாலியே. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.